சௌந்தரியமே சத்தியம். அடே, அற்புதமாயிருக்கே, சித்திரம் தானே? ஆம். அப்படியே அந்த சுற்றுணர்ச்சி முழுவதையும் பிடித்திருக்கிறாயே குமார், நீ மேதாவி. சரி, முகஸ்துதி ஒரு புறம் இருக்கட்டும், ஏதோ கிறுக்கினேன். ஓஹோ, வர்ணமும் பிரஷும் எடுத்துக்கொண்டு வரைய ஆரம்பித்து விட்டால் என்னதான் செய்வாயோ? ஆனால் நீதான் வர்ணத்தையே தொடமாட்டாயே. சந்தானம் மீண்டும் தன் கையிலிருந்த படத்தை பார்த்தான். மின்னல் போல் ஒரே நொடியில் போடப்பட்ட படம் அது. ஒரு பெண்ணின் உருவம். அவள் முன்னோக்கி நடந்து கொண்டிருந்தாள். குமார், உன் பென்சில்ல ஏதாவது மந்திரம் இருக்கிறதோ? இப்படி பார்த்து கொண்டிருக்கும் போதே இந்த பெண் படத்தை விட்டு நடந்து போய்விடுவாள் போலிருக்கிறதே என்று வியந்தான். ஆம், அவள் நடந்து கொண்டிருந்தாள். சற்று நிமிர்ந்த தலையுடன் என் பகைப்புலத்தில் அலைகளை காட்டும் வளைவு கோடுகளோடு கலந்து அவளுடைய புடவையின் தலைப்பு பின்னோக்கி பறந்து கொண்டிருந்தது. கடற்கரையில் கன்னிகை என்று குமார் அதற்கு தலைப்பு கொடுத்திருந்தான். ஆனால் பென்சிலால் சிருஷ்டிக்கப்பட்ட அந்த சித்திரத்திற்கு அது அவ்வளவு பொருத்தமான தலைப்பாக தோன்றவில்லை. சந்தானத்திற்கு பின் நின்ற வண்ணம் குமார் தான் எழுதிய அப்படத்தை பார்த்தான். அவனுக்கு அளவற்ற சந்தோஷமாய் இருந்தது. ஆம், அவளுடைய அசைவின் இசைவை அவன் படத்தில் காட்டிவிட்டான். துடிதுடிப்பு நிறைந்த அவளுடைய உருவத்தை இளமையின் உணர்ச்சி சிறிதும் குறையாது சித்திரத்தில் தான் சிருஷ்டித்ததை உணர்ந்தான். அந்த படத்தை விட்டு தன் பார்வையை அகற்ற சந்தானத்திற்கு முடியவில்லை. இங்கே பார் குமார், இந்த படத்தில் வர்ணம் தீட்ட வேண்டும். வர்ணத்தின் உண்மை சாயலால் இதை அழகுபடுத்த வேண்டும். இவளை எங்கே கண்டாய்? நீ படம் எழுதும் வரை இதே அமர்ச்சியில் நின்று உனக்கு காட்சியளித்தாளா? இருக்காதே, அவளுக்கு தெரியாமல் தான் எழுதியிருக்க வேண்டும். அவள் யாரப்பா, உனக்கு தெரிந்தவளா என்று வியப்பும் ஆவலும் மேலிட சந்தானம் கேட்டான். தன் நண்பனுடைய ஆச்சரிய சொற்பொழிவு முடியும் வரை காத்திருந்துவிட்டு குமார் சொன்னான், அவள் யாரென்று எனக்கு தெரியாது. அடையாற்றின் கடற்கரையோரத்தில் கண்டேன். அவளுடைய வனப்பு மிகுந்த தோற்றத்தை பார்த்ததும் எனக்கு வியப்பாயிருந்தது. பென்சிலை எடுத்து ஏதோ கிறுக்கினேன். இவ்வளவு நன்றாய் வருமென்று நான் நினைக்கவே இல்லை. இதே திறமையுடன் என் படங்களை எல்லாம் எழுதினால், அப்படித்தானே எல்லாம் எழுதுகிறாய்? இது உன் பாணிதான். இதை பெரிதாக எழுதி கொடுக்கிறாயா? முழுவதுக்கும் நான் வர்ணம் தீட்டி விடுகிறேன். அவளுடைய சௌந்தரியத்தில் உண்மை பொலிவோடு தோன்றும்படி செய்கிறேன். என்ன கவர்ச்சி தோற்றம்! வர்ணப்படம்தான் சரி. பென்சிலால் படம் வரைவதில் குமார் ஒரு மேதாவி. நொடி பொழுதில் அதிவேகமாக காட்சிகள் சிருஷ்டிப்பதில் அவனுக்கு நிகரில்லை. அவனுடைய நுட்பமான உணர்ச்சிகள் அவன் வரையும் அழகிய கோடுகளில் வெளியாயின. இப்படி ஒரு கோடு, அப்படி ஒரு கோடு, அவ்வளவுதான். ஒரு படம் முடிந்துவிடும். ஏதோ சில கோடுகள் போடுவான். அந்த கோடுகளின் எல்லைக்குள் போட்டோவை விட தத்ரூபமான உருவங்கள் தோன்றும். ரூப சௌந்தரியங்கள் அவனுடைய கோடுகளில் இயற்கையாக அமைந்திருந்தது. முதலில் போட்ட கோட்டை அவன் அழிப்பதே கிடையாது. ஆகவே சந்தானத்தின் திறமை வெளிப்பட்ட வர்ணங்களில் அவனுக்கு ஆவல் கிடையாது. சந்தானத்தின் உணர்ச்சிகள் அவனுடைய பிரஷ் மூலம் வெளிப்பட்டன. அவனுடைய பரந்த மனோபாவத்திற்கேற்றபடி பிரஷ்ஷும் ஆச்சரியப்படும்படியாக வேலை செய்தது. அவனுடைய வர்ணபேத உணர்ச்சி வானவில்லின் வனப்பை கடந்தது. படச்சிலையில் ஒரு பாகத்தை தன் மனதிலே பகுத்து கொள்வான். பிரஷ்ஷினால் வர்ணங்களை எடுத்து பூசுவான். அந்த வர்ணப்பூச்சுகளின் சேர்க்கை ஒரு கண்ணுக்கினிய காட்சியளிக்கும். முதலில் மூலாதாரமான சுற்றுக்கோடு போட்டு வைத்துக் கொள்வதே கிடையாது. முக்கியமாக நிலப்பரப்பு காட்சிகளையே வரைவான். அக்காட்சிகளில் கண் பார்வையின் கட்டுப்பாடு கிடையாது அல்லவா? இக்காரணங்களால் அவன் வர்ண சைத்திரிகனாக இருந்தும் உருவச் சித்திரங்களில் தன் திறமையை வளர்க்கவில்லை. ஆனால் கட்டுப்பாடற்ற இந்த கலைஞர்களின் வாழ்க்கையில் ஒரு ஒத்துழைப்பு மனப்பான்மை இருந்தது. எல்லா அம்சங்களிலும் நிபுணர்கள் என்று பெயரெடுக்க உதவிற்று. குமாரின் கோட்டு சித்திரங்களுக்கு சந்தானம் வர்ணம் தீட்டுவான். ஆனால் ஒவ்வொருவனுடைய தனிச்சிறப்பும் ஒருபுறம் வளர்ந்து கொண்டேதான் இருந்தது. குமார் தான் எழுதிய படத்தை பெரிதாக்கி கொடுத்தான். சந்தானம் தன்னுடைய பிரஷின் சாமர்த்தியத்தை காட்டினான். உயிருள்ள பெண்தானோ என்று வியக்கும்படி அப்பெண் படத்தில் காட்சியளித்தாள். அப்படம் நீல நிறத்தின் பல சாயல்களையும் எடுத்து காட்டிற்று. அப்பெண்ணின் புடவை வெண்ணீலம், பகைப்புல கடல் கரு நீலம், மேலே மாலை வானத்தில் மங்கிய நீலம். தங்களுடைய மற்ற படங்களோடு அதையும் நற்கலை பொருட்காட்சிக்கு அனுப்பினார்கள். முடிவு எதிர்பார்த்ததுதான். அந்த படத்திற்கு கவர்னர் மெடல் கிடைத்தது. கவர்னரே அதை விலைக்கு வாங்கிவிட்டார். இளமையின் இன்னிசை என்று அதற்கு பெயரிட்டிருந்தார்கள். கலா ரசிகர்களிடையே சந்தானத்தின் பெயர் அதிகமாக அடிபட்டது. படத்தின் வர்ணச் சேர்க்கையையும் சுற்றுணர்ச்சியும் எல்லோரும் வெகுவாக புகழ்ந்தாலும் உருவத்தின் வசீகர தோற்றத்தையும் இன்னிசையும் குறிப்பாக சிலாகித்தனர். இதில் குமாருக்கு சந்தோஷம்தான். ஆனால் இதன் மூலம் தன் நண்பனுக்கு கிடைத்த முழு வெற்றிக்காக அவன் பொறாமைப்படவில்லை. என்ன இருந்தாலும் தான் வரைந்தது வெறும் கோட்டுப்படம்தானே, சந்தானம் தானே அதற்கு இயற்கை தோற்றம் அளித்தான் என்றே குமார் நினைத்தான். சந்தானத்தின் உற்சாகத்திற்கு அளவே இல்லை. அவன் கூட ஒரு உருவப்படம் வரைந்து விட்டான் அல்லவா? அதில் உற்சாகத்துடன் தன் வர்ணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு அடையாற்றுக்கு போனான். அங்கு இயற்கை அழகு சிறந்து விளங்கும் பூங்காவிற்கு ஒரு பகுதியை சித்திரத்தில் வரைந்து கொண்டிருக்கும் போதுதான் அவள் வந்தாள். அவள் அங்கு எங்கேயாவது சமீபத்தில் இருப்பாள் என்று அவனுக்கு தெரியும். இருந்தாலும் அவள் வந்ததை அவன் கவனிக்கவில்லை. தன்னுடைய பரிசு படத்தின் முதல் உருவமாகிய அவளை தேடித்தான் அவன் அங்கு சென்றான். தனக்கு பின்னால் யாரோ நின்று கொண்டிருப்பதை உணர்ந்து பிரஷை கைகளில் பிடித்த வண்ணம் திரும்பினான். இரண்டு பெண்களை பார்த்தான். ஒருத்தி குமார் எழுதிய படத்தின் உருவம்தான் என்பதை உடனே உணர்ந்தான். அப்பெண்கள் சிறிது நாணி அவ்விடம் விட்டு அகல முயன்றனர். ஏன் படம் பிடிக்கவில்லையா என்று அவர்களோடு பேச வேண்டும் என்று ஆவலுடன் கேட்டான் சந்தானம். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்த வண்ணம் நின்றனர். அவர்களில் பெரியவள் பதில் சொன்னாள், நன்றாயிருக்கிறதே, படம் பிடிக்காமல் என்ன? நீங்கள் தானே அந்த அற்புதமான படத்தை எழுதி கவர்னர் மெடல் பரிசு பெற்ற சைத்ரிகர்? அதுவா, சுத்த மோசமான படத்தை எழுதியதற்கு பொறுப்பாளி நான் தான் என்று இளையவளை பார்த்த வண்ணம் சந்தானம் பதிலளித்தான். உடனே பெரியவள், நீங்கள் அதிக அடக்கம் உள்ளவர் போல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு இளையவளை குறும்பாக பார்த்து கொண்டே, இவளை அடிக்கடி பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டாள். இல்லை, அதாவது இது ஆம், உண்மையில் என்று சந்தானம் தடுமாறினான். ஆனால் அவளுடைய உருவத்தை அவ்வளவு தத்ரூபமாக எப்படி வரைந்தீர்கள்? கல்பகத்தினால்தானே உங்களுக்கு பரிசு கிடைத்திருக்க வேண்டும் என்று சந்தானம் சரியாக பதில் சொல்வதற்குள் சொல்லி முடித்தாள். படத்தின் உருவத்தின் வசீகர தோற்றத்தையும் வர்ணத்தின் வனப்பையும் பற்றி அவள் மேலும் மேலும் புகழத் தொடங்கினாள். கல்பகம் படத்தின் இளமையின் இன்னிசையாக விளங்கியவள். வெட்கத்துடன் கன்னம் சிவக்க ஒரு புது உணர்ச்சியுடன் ஜுவலிக்கும் கண்களோடு முகத்தை திருப்பிக் கொண்டாள். சரோஜா வேண்டாம் என்று பெரியவளின் புகழ் மாலையை தடுத்தாள். இந்த சந்தர்ப்பத்தில் மௌனமே சிறந்ததென்று சந்தானத்திற்கு தோன்றிற்று. கல்பகத்தை பார்த்தான். மன்னிக்க வேண்டும், கோபமா என்றான். கல்பகத்தின் வார்த்தைகளின் வியப்பும் களிப்பும் கலந்து ஒலித்தன. கோபமா? என்னை ஸ்தோத்திரம் செய்திருக்கிறீர்களே, என்னையே படத்தில் பார்க்க வெட்கமாய்த்தான் இருந்தது. நான் என்ன அவ்வளவு அந்த படத்தில் காணும் யோகியதை எனக்கு இருக்கிறதா? அது மட்டுமா? உங்களுடைய தோற்றம்தானே என்னுடைய கலையில் வெற்றியடைய எனக்கு ஊக்கமளித்தது? உங்களை பற்றிய உண்மையை அறிய நீங்கள் தயங்குகிறீர்கள். உருவ அழகும் வர்ண வனப்பும் தான் கலையின் கலை. இவை இரண்டும் உங்கள் விஷயத்தில் நாங்கள் கலைஞர்கள். உற்சாகம் இருந்தால்தானே நாங்கள் சிறந்த வேலை செய்து காண்பிக்க முடியும் என்று உளறி கொட்டிவிட்டு சந்தானம் தன் சித்திர வேலையில் ஈடுபட்டான். இவ்வளவு நுணுக்கமான விஷயங்களை கேட்க என் தந்தை ஆசைப்படுவார். அவரிடம் சொல்லுங்கள், அவர் கலா ரசிகர். வாருங்கள், வரமாட்டீர்களா என்று கெஞ்சினாள் கல்பகம். ஒரு மாதம் கழிந்து விட்டது. தனக்கும் குமாரி கல்பகத்திற்கும் விவாகம் நடக்கப் போவதாக சந்தானம் ஒரு நாள் தெரிவித்தான். குமாருக்கு வழக்கம் போல் தன்னுடைய சந்தோஷத்தை தெரிவித்துக் கொண்டான். கல்பகம் யார் என்பதை சந்தானம் அறிவித்த பிறகுதான் அவன் அடிக்கடி எங்கோ போய்விட்டு வருவதின் ரகசியத்தை குமார் அறிந்தான். தன்னுடைய சக்தி வாய்ந்த மனோபாவத்தின் மூலம் அலங்கரித்த பெண்ணையே அடைந்து விட்டான். அதிர்ஷ்டசாலிதான். அவளை சந்தித்து அவளுடைய நட்பை பெற்றது, அந்த நட்பு நாளடைவில் காதலாக பரிணமித்தது முதலிய கதை அவ்வளவையும் எடுத்துச் சொன்னான். குமார், என்னை மன்னிக்க வேண்டும். முதலிலிருந்தே நான் தான் அப்படத்தை எழுதியவன் என்று அவள் நினைத்து கொண்டிருந்தாள். அவளிடம் உண்மையை எடுத்துச் சொல்ல எனக்கு சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை. நான் படத்தில் அலங்கரித்த பெண் நேரில் வந்து என்னை புகழ ஆரம்பிக்கும் போது நான் என்ன செய்வது? சந்தானம், அதெல்லாம் சரிதான், கவலைப்படாதே. உண்மையில் நீதானே படத்திற்கு உயிரளித்தாய். உன்னுடைய சந்தோஷத்தை ஏற்றுக்கொள் என்று குமார் தேற்றினான். இருந்தாலும் குமார் மனதில் ஒருவித ஏமாற்ற உணர்ச்சி இருந்து கொண்டே இருந்தது. விவாக நாள் வரையிலும் தனக்கு பொறாமை ஏற்படும் என்பதை அவன் உணரவில்லை. மணமகளாக தோற்றமளித்த அழகு காட்சியை ஒருமுறை பார்த்தான். தன்னுடைய தோல்வியை நன்றாய் உணர்ந்தான். வேறு விதமாக இருந்தால், அவளுக்கு முன்பே உண்மை தெரிந்திருந்தால், சி, என்ன எண்ணங்கள்! இருந்தாலும் அவளுக்கு தன்னை அறிமுகப்படுத்திய போது அவளுடைய பேச்சும் பாவனையும் அவனுடைய அகப்பதைப்பை அதிகரித்தன. அவனை அறியாமல் அவனுடைய மனம் அவளுடைய இளமை ததும்பும் உருவத்தை வரைந்தது. வீடு திரும்பியதும் பல நாட்களுக்கு முன் தான் கிறுக்கிய சிறு படத்தை எடுத்தான். அதிகரிக்கும் ஏமாற்றத்துடன் அதையே பார்த்து கொண்டிருந்தான். இப்பொழுது அவன் தன் நண்பனின் மனைவி எனும் விபரீத உண்மையை உணர்ந்தான். படத்தை ஒரு பெட்டியில் வைத்துவிட்டு அவளை மறக்க முயன்றான். தன் மனதில் வரையப்பட்டிருக்கும் அவளுடைய சித்திரம் என்றும் அழிக்க முடியாது என்னும் உண்மையை ஒப்புக்கொள்ள அவன் தயங்கினான். திடீரென்று குமாரை காணவில்லை. ஒரு வாரத்திற்கு பிறகு பம்பாயிலிருந்து சந்தானத்திற்கு ஒரு கடிதம் வந்தது. குமார் ஒரு சித்திர பத்திரிகையில் சைத்திரிகனாக அமர்ந்த விஷயத்தை பற்றி எழுதியிருந்தான். அவன் இல்லாததை குறித்து சந்தானம் அவ்வளவாக கவலைப்படவில்லை. உற்சாகத்திற்கும் சந்தோஷத்திற்கும் கல்பகம் அருகில் இருந்தாள். உருவப்படம் எழுதுவதில் உதவி செய்ய இப்பொழுது குமார் இல்லை. ஆகவே முன்போல நிலப்பரப்பு சித்திரத்தில் ஈடுபட்டான். சில மாதங்களுக்கு பிறகு பம்பாய் துறைமுகத்திலிருந்து ஒரு கப்பல் புறப்பட்டது. கரையிலிருந்து ஆரவாரம் செய்யும் நண்பர்களுக்கு நமஸ்காரம் செய்த வண்ணம் கப்பல் மேல் தட்டில் குமார் நின்று கொண்டிருந்தான். சமீபத்தில் அவன் எழுதிய வர்ண சித்திரம் ஒன்றை பிரபல ரத்ன வியாபாரி ஒருவன் வாங்கியிருந்தார். அந்த படத்தில் காணப்பட்ட திறமைக்காக லண்டன் கலை கல்லூரிக்கு குமாரை தேர்ந்தெடுத்தார்கள். பல பிரமுகர்களும் கலா ரசிகர்களும் அவனை இங்கிலாந்துக்கு வழி அனுப்பி கொண்டிருந்தார்கள். இந்த செய்தியை பத்திரிகை மூலம் அறிந்த சந்தானத்திற்கு வியப்பு அதிகரித்தது. குமாரின் வர்ண சைத்திரிகனாகிவிட்டானா? இனி அவனுக்கு சந்தானத்தின் உதவி தேவை இருக்காது. நானும் பென்சிலால் வரைய கற்றுக்கொண்டால் என்ன? குமார் இல்லாத தேவையை அது பூர்த்தி செய்யுமல்லவா? அவன் மனைவி அழகி கல்பகமும் அவனை இவ்வேளையில் தூண்டினாள். குமார் எழுதிய சில பென்சில் படங்கள் சந்தானத்தினிடம் இருந்தது. அவைகளை பார்த்து அவள் அடிக்கடி வியந்திருக்கிறாள். குமாரின் ஏமாற்றம் சந்தானத்திற்கு தெரியாததல்ல. ஆனால் அதற்கு யார் என்ன செய்வது என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டான். தான் பொய் சொல்ல நேரிட்டது சந்தர்ப்ப நிர்பந்தத்தினால் தான் என்று நம்பினான். ஆகவே தனக்கும் குமாருக்கும் இடையே சிறிது காலத்துக்கு முன் நின்று போன கடித போக்குவரத்தை மீட்க அவன் முயலவில்லை. கோட்டு சித்திரம் வரைய சந்தானம் கற்றுக்கொண்டான். கஷ்டப்பட்டு அபியாசித்தான். ஆனால் வேலையில் அவனுக்கு சந்தோஷமில்லை. தன் கடமையை முடித்து தொலைக்க வேண்டும் என்று நினைப்பவர் மனப்பான்மையோடு அவன் வேலை செய்தான். அவனுடைய பயிற்சியின் முன்னேற்றம் மிகவும் கடினமான பாதையில் செல்ல வேண்டி இருந்தது. வர்ணச்சாயைகளில் பழகிய அவனுடைய கற்பனை கோடு மூலம் மனோபாவத்தை வெளியிடும் முறையோடு சுலபமாக இயங்க மறுத்தது. முடிவு விபரீதமாய் இருந்தது. தங்களுடைய குழந்தையின் படத்தை சந்தானம் வரைய வேண்டும் என்று கல்பகத்திற்கு ஆசை. ஆம், சந்தானமும் கல்பகமும் தங்களுடைய காதல் விருட்சத்தின் முதல் கனியை அடைந்து விட்டார்கள். சந்தானத்திற்கு தைரியமில்லை. குமார் இருந்தால் ஒரு நொடியில் போட்டிருப்பார் என்று கல்பகம் பரிகாசமாக சொன்னாள். சந்தானத்திற்கு கோபம் வந்துவிட்டது. அவன் சொன்ன பதில் குமாருக்கோ கல்பகத்திற்கோ மரியாதை கொடுப்பதாக இல்லை. அவனுடைய மதிப்பு தகர்ந்து விட்டது. தன் திறமையை கல்பகத்திற்கு காண்பிப்பதென்று தீர்மானித்தான்.
ஒரு வாரம் கஷ்டப்பட்டு வேலை செய்தான். தன் குழந்தையின் உருவத்தை கோடு மூலம் சிருஷ்டிக்க என்னென்னவோ முயன்றான். கடைசியில் வெற்றி கிடைத்தது. தன்னுடைய குழந்தையை போல் ஒரு பரிகாசப்படம். கல்பகத்திற்கு முதலில் சிரிப்பு வந்துவிட்டது. அடுத்த வினாடி தன் கணவனின் தோல்வியை உணர்ந்தாள். இளமையின் இன்னிசையில் கண்டதை காட்டிலும் சிவந்த அவளுடைய கன்னங்களில் கண்ணீரால் நனைந்தன. அவனுடைய முயற்சிகளின் முடிவு வேடிக்கையாயிருந்தது. கூடார்த்த படம் போடுவதில் நிபுணன் என்று எல்லோரும் அவனை கொண்டாடினார்கள். அவனுடைய படங்கள் நாடு முழுவதிலும் பல பத்திரிகைகளில் பிரசுரமாயின. இதில் பணம் கிடைத்தது. சந்தானம் வர்ணச்சித்திரம் தீட்டுவதை கைவிட்டான். இப்பொழுது அவன் பாட்னா நகரத்தில் ஒரு பிரபல பத்திரிகையின் சைத்திரிகனாக இருந்தான். தினசரி பரிகாச படங்கள் போடுவதோடு காலண்டர்களுக்காக நிலப்பரப்பு காட்சிகளும் வரைந்து கொண்டு வந்தான். சந்தோஷத்துடன் பிரகாசிக்கும் முகத்துடனும் சந்தானம் வீட்டுக்கு வந்தான். அவன் கையில் இருந்த ஒரு பிரபல மேல்நாட்டு கலா சஞ்சிகையை பெருமையுடன் கல்பகத்திடம் காண்பித்தான். தன் குழந்தையை தொட்டிலில் போட்டு ஆட்டிக்கொண்டிருந்தாள் கல்பகம். கல்பகம், அரசியல் நெருக்கடியை விளக்க நான் போட்டிருந்த பரிகாச படத்தை இதில் திரும்பவும் பிரசுரித்திருக்கிறார்கள். அதை பற்றி புகழுரையும் எழுதியிருக்கிறார்கள். என்னுடைய கலை விருத்தி அடைந்திருக்கிறது என்பதை இப்பொழுதாவது ஒப்புக்கொள்வாயா என்று கேட்டுக்கொண்டே அந்த சஞ்சிகையை அவளிடம் காண்பித்தான். கல்பகம் அதை திறந்து பார்த்து மகிழ்ச்சி அடைந்திருந்தாள். சிரித்துக்கொண்டே பக்கங்களை புரட்டிய வண்ணம் அவனருகில் வந்தாள். குமார் பார்த்தால் என்ன சொல்வானோ? ஆனால் இதை எங்கே பார்க்கப் போகிறான்? அவன்தான் பெரிய மனுஷனாய் விட்டானே. அவன் இருந்திருந்தால். கல்பகம் குறுக்கிட்டாள். குமார் பார்த்திருப்பார். இதோ பாருங்கள். சஞ்சிகையை அவனிடம் கொடுத்தாள். சந்தானம் வியப்புடன் அதை வாங்கி பார்த்தான். இரண்டு பெரிய படங்கள். ஒன்றின் பெயர் உதயம், மற்றொன்றின் பெயர் மௌன தினம். கீழே குமரவேல் என்ற பெயர் காணப்பட்டது. அடுத்த பக்கத்தில் குமாரவேலின் கலைத்திறம் என்பதை பற்றி ஒரு கட்டுரை பிரசுரமாயிருந்தது. சந்தானம் முகத்தோடு தன் முகத்தை சேர்த்து வைத்துக்கொண்டு கல்பகமும் ஆவலுடன் பார்த்தாள். அந்த கட்டுரை ஒரு பிரபல கலா விமர்சகரால் எழுதப்பட்டது. அதில் ஒரு பகுதியை கல்பகம் படித்தாள். இந்திய கலையின் மறுமலர்ச்சியில் உண்மையான உணர்ச்சி வெளியீட்டுக்கு சான்றாக குமார் விளங்குகிறார். அவர் அர்த்தமற்ற சம்பிரதாயங்களின் அடிமை அல்ல. இந்திய லட்சியவாதத்தை தற்கால இயற்கை தத்துவத்தையும் அவர் ஒன்று சேர்க்கும் தாராள மனதுடையவர். இங்கு பிரசுரிக்கப்பட்ட இவ்விரு படங்களும் பாரிஸ் நகரத்தில் பிரெஞ்சு கலைக்காட்சியில் அங்கீகரிக்கப்பட்டவை. இவைகள் இரண்டையும் அமெரிக்க கலா ரசிகர் டி. ஜென்சிங்ஸ் என்பவர் வாங்கிவிட்டார்.
குமாரவேலின் அற்புத சிருஷ்டி நமது தேசிய கலைக்கூடத்திலும் சீக்கிரம் அங்கீகரிக்கப்படும் என்று நம்பலாம். இதை படித்த கல்பகம் ஆச்சரியத்துடன், என்ன அதிர்ஷ்டம், நமது குமார் உலக பிரசித்தி அடைந்து விட்டாரே என்றாள். சந்தானத்தின் மனதில் ஏதோ ஒருவித ஏமாற்ற உணர்ச்சி தோன்றிற்று. குமார் அதிர்ஷ்டசாலிதான், நமது தேசத்துக்கே இது ஒரு பெருமை என்றான். உங்களுக்குத்தான் என்ன அதிர்ஷ்ட குறைவு? நீங்களும் பேரெடுக்க முடியாதா? கீர்த்தியின் சிகரத்தை அடைய நீங்களும் முயற்சி செய்யுங்கள். நான் தான் உங்களுக்கு உற்சாகம் அளித்தேன் என்று சொன்னீர்களே, இப்பொழுது என்னால் பயன் இல்லையா என்று கேட்டாள். அது பழைய கதை. குமாருக்கு சந்தர்ப்பம் வாய்த்தது, எனக்கு ஒன்றுமே கிடையாது. நான் அதிர்ஷ்டம் என்று நினைத்து கொண்டிருந்தது எனக்கு குறுக்கே நின்றது. யார், நான் தானே என்று சற்று கேலியாக கேட்டாள் கல்பகம். சரி, சண்டைக்கு வந்துவிடாதே. நான் உன்னை கல்யாணம் செய்து கொண்ட போது குமார் என்னை அதிர்ஷ்டசாலி என்று சொன்னான். அதிர்ஷ்டசாலி அவன்தான் என்று தெரிகிறது. கல்பகம் திரும்பவும் பரிகாசமாகவே பேசினான். ஆம், நான் தான் உங்கள் வாழ்வை கெடுத்தேன். பாவம், ஒன்றும் தெரியாத பெண்ணின் படத்தை நீங்கள் ஏன் வரைய வேண்டும்? நீங்கள் தானே வலிய வாய்ப்புக்கு வந்தீர்கள். சந்தானத்தின் குற்றமுள்ள நெஞ்சில் இவ்வார்த்தைகள் சுருக்கென்று தைத்தன. அவனுடைய ஏமாற்றத்தினால் கோபமும் வந்துவிட்டது. நான் போடவில்லை. நான் உன்னை பார்த்ததே இல்லையே. குமார்தான் முதலில். திடீரென்று தன்னைத்தானே உணர்ந்து நிறுத்தினான். என்ன முதலில்? ஏதோ புது ரகசியம் வெளிப்படப் போகிறதென்று ஊகித்து கல்பகம் தூண்டினாள். வேறு வழி இல்லை என்று தெரிந்தது சந்தானத்திற்கு. குமார்தான் முதலில் உன் படத்தை வரைந்தான். பிறகு நான் அதற்கு வர்ணம் தீட்டினேன். நான் உன்னை பார்த்ததே இல்லை. குமார்தான் உன்னை பார்த்தவுடன் படம் போட்டான் என்று ஒப்புக்கொண்டான். கல்பகம் திடுக்கிட்டு பின்னடைந்தாள். அவளுடைய அழகிய கண்கள் சந்தேகத்துடன் விரிந்தன. ஆனால் ஆனால் உற்சாகம், கற்பனை என்று நீங்கள் சொன்னதெல்லாம் பொய்தானா? வேண்டுமானால் பொய் என்று வைத்துக் கொள்ளேன். இப்பொழுது என்ன அதை பற்றி? இப்பொழுது என்னை மோசம் செய்து ஏமாற்றிய பின் கடவுளே, உங்களிடம் சத்தியம் என்பது கொஞ்சம் கூட கிடையாதா? சந்தானத்திற்கு பிரமாதமாக கோபம் வந்துவிட்டது. வேதாந்தம் பேச வேண்டாம். கலைக்கு இதையெல்லாம் பற்றி கவலை இல்லை. சௌந்தரியம்தான் சத்தியம். நீ அழகாய் இருந்தாய். நான் உன்னை படத்தில் வரைந்தேன். அந்த உண்மை போதும் எனக்கு. ஆனால் குமார் போட்ட படம்தானே உங்களுக்கு அஸ்திவாரம் என்று தழுதழுத்த குரலில் வாதாடினாள் கல்பகம். புகழ் மாலையில் வெற்றி சிகரத்தில் வாழும் குமார் தன்னுடைய சந்தோஷத்தை பங்கிட்டு கொள்ள நண்பனன்றி தன்னந்தனியாக இருப்பதை நினைந்ததும் அவள் கண்களில் நீர் பெருகிற்று. அஸ்திவாரம் மண்ணாங்கட்டி. அஸ்திவாரத்தை தான் எல்லோரும் கவனிக்கிறார்களா? பைத்தியம் போல் உளராதே. வீடு அழகாய் இருக்கிறது என்றால் அதை பார்ப்பார்களா? அஸ்திவாரத்தை தோண்டி பார்ப்பார்களா? கல்பகம் பயந்து அலறினாள். பயங்கரமான சத்தம் ஒன்று கேட்டது. தரை நெகிழ்ந்து சுவர் பிளந்தது.
கூரை விழுந்தது. சந்தானத்தின் அருகில் ஓடினாள். வேண்டாம், குழந்தை என்று கூவினான். கல்பகம் தொட்டிலுக்கு பறந்தாள். காதடைக்கும் பயங்கரமான சப்தத்துடன் வீடு இடிந்து சந்தானத்தை புதைத்தது. கல்பகம் குழந்தையை வாரி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாள். இன்னொரு சப்தம். கூரையின் மற்றொரு பகுதி இடிந்து அவள் மேல் விழுந்தது. வெளியே பூமி துண்டு துண்டாய் கிழிந்து கொண்டிருந்தது. கட்டிடங்கள் இடிந்து பொடி பொடியாக சரிந்தன. ஆண் பெண் குழந்தைகள் அலறிய வண்ணம் இங்கும் அங்கும் ஓடினர். பூமியின் பிளவுகளில் அகப்பட்டு மாண்டனர். இடிந்து விழும் கற்களால் நசுக்கப்பட்டு உயிர் துறந்தனர். பரிதாப கூக்குரல் வானை பிளந்தது. இயற்கையின் குரூர சப்தம் அக்கூச்சலையும் மீறிற்று. அநேக மைல்களுக்கு பரவிய பூகம்பம் கிராமங்களையும் நகரங்களையும் கபளீகரம் செய்து கொண்டு மனிதன் கட்டிய கட்டிடங்களின் அஸ்திவாரங்களை தகர்த்தெறிந்தது. இந்த கோர சம்பவம் என்னவென்று அறிவதற்குள் ஆயிரக்கணக்கான உயிர்கள் நாசமாயின. கடினமான பூமி கடல் அலைகள் போல் நெளிந்து பிளந்து வெடித்தது. அந்த பாதாள வெடிப்புகளில் பிரம்மாண்டமான கட்டிடங்கள் விழுந்து புதைந்தன. அதுவரை நிரந்தரமாக காணப்பட்ட இயற்கை தோற்றம் நிலை குலைந்தது. தினசரி வழக்கத்தில் ஒரு மாறுதல் வேண்டுமென்று பிரகிருதி விரும்பியது போலும். இந்த அலங்கோலத்திற்கு மாறாக லண்டனில் மந்தமான ஒளியுடன் சூரியன் உதித்தான். தூக்கமற்ற இரவை கழித்த குமார் மன நிம்மதியின்றி எழுந்தான். காலை சிற்றுண்டியோடு தபாலும் காத்திருந்தது. ஒரே மாதிரிதான் விருந்துகளுக்கு அழைப்புகள், பாராட்டுகள், வேண்டுகோள்கள். ஆங்கிலேயர் தன் விஷயத்தில் மாத்திரம் ஏன் நிறவேற்றுமை காண்பிக்கவில்லை என்று வியந்தான். ஒருவேளை கலையின் வர்ணத்திற்கு உள்ளே பிரதான்யம்தான் இதற்கு காரணமாய் இருக்கும் என்று நினைத்தான். ஒரு பத்திரிகையை எடுத்து பிரித்தான். பெரும் கொட்டை எழுத்துகளில் சில தலைப்புகள் அவனை நோக்கி கூவின. இந்தியாவில் பூகம்பம், பீகாரில் எல்லையற்ற நஷ்டம், ஆயிரக்கணக்கானவர் மடிந்தனர், கிராமங்கள் அழிந்தன, பாட்னா பாழடைந்தது, இயற்கையின் கோர நடனம். பயங்கரமான விவரம் முழுவதையும் படித்தான். தலை சுற்றியது. என்ன இவன் புகழ் தேடிக்கொண்டிருக்கிறான்? இவனுடைய தேசம் நாசமாகிறது. பாட்னா, சந்தானம், கல்பகம் என்னவானார்கள்? அவசரமாக எழுந்து வெளியே ஓடினான். தன் நண்பனை பற்றி விசாரித்து கல்கத்தாவுக்கு ஒரு தந்தி கொடுத்தான். அன்றிரவு பதில் வந்தது. அவர்கள் மடிந்து விட்டார்கள். தகவல் முழுவதும் கிடைக்கவில்லை. பாட்னாவில் மீண்டவர் மிகச் சிலரே. தலையில் கை வைத்த வண்ணம் சிறிது நேரம் உட்கார்ந்திருந்தான். வாழ்க்கை அவனை ஏமாற்றிவிட்டது. கல்பகம், அவள் எப்படித்தான் அந்த கௌரவ காட்சியை சகித்தாளோ? அவளுடைய மனதில் என்னென்ன எண்ணங்கள் தோன்றியிருக்க வேண்டும்? குழந்தை சந்தானம் தன் நண்பனுக்கு என்ன முடிவு? மீண்டும் மீண்டும் கல்பகமும் அவள் குழந்தையும் அவன் கற்பனையில் தோன்றினர். அவன் கை தானாகவே பிரஷை எடுத்தது. கனவு காண்பவனைப் போல படம் எழுத ஆரம்பித்தான். தன் கலா நிலையத்தின் பயங்கரமான நிசப்தத்தில் நேரம் கழிவதே தெரியாமல் வெறிபிடித்தவனைப் போல் வர்ணம் தீட்டினான். அவனுடைய அலைப்பட்ட உணர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்தது. துன்ப அலையின் உச்சத்தை அடைந்தது. 2 வாரம் கழிந்து விட்டது. குமார் தன் தேசம் திரும்ப ஏற்பாடு செய்துவிட்டான். தன்னுடைய நண்பர்கள் மன்றாடியதெல்லாம் மறுத்தான். அன்று அவன் எழுதிய படத்தை ஒரு பிரபு 25,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தார். அந்த பணம் முழுவதையும் பூகம்ப நிவாரண நிதிக்கு கொடுத்து விட்டான். ஆனால் திடீரென்று ஏதோ நினைத்து கொண்டு செசிசில் கிரீன்வுட் பிரபுவை டெலிஃபோனில் அழைத்தான். பிரபு இல்லை. காரியதர்சி தாண்டன் பேசுவது. தங்களுக்கு என்ன வேண்டும்? தயவு செய்து பிரபுவிடம் சொல்லி என் படத்தை அனுப்பச் சொல்லுங்கள். நான் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்து விடுகிறேன். நான் நாளையே இந்தியாவுக்கு திரும்புகிறேன். அந்த காரியதர்சி மேலே பேசுவதற்குள் டெலிஃபோனை மூடிவிட்டான். கிரீன்வுட் கோபத்துடன் ஓடி வந்தார். என்ன மிஸ்டர் குமார், வாபஸ்? என்னை மன்னிக்க வேண்டும். நான் மானசீகமாக உணர்ந்த அனுபவம் அது. ஆனால் உன்னுடைய படம் ஒன்று வேண்டுமென்று அல்லவா இத்தனை நாள் காத்து கொண்டிருந்தேன். அப்படியானால் இதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டே ஒரு பாழடைந்த கோவிலுக்கு முன் ஒரு சன்னியாசி உட்கார்ந்திருக்கும் காட்சி ஒன்றை காண்பித்தான். கிரீன்வுட் சிறிது நேரம் யோசனை செய்தார். இந்த பயல் சொல்வது நியாயமாகத்தான் இருக்கிறது என்று முணுமுணுத்துவிட்டு, சரி, அதையாவது கொடு. ஒன்று சொல்கிறேன் மிஸ்டர் குமார், உங்கள் தேசத்தில் பார்ப்பவனுக்கு புரியாமல் படம் போட்டு கலை என்று புரளி செய்கிறவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். நீங்கள் ஒருவர்தான் உண்மை கலைஞர் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். மறுநாள் குமார் விமானம் மூலம் இந்தியா திரும்பினான். சென்னையில் பூகம்ப நிவாரணத்திற்கு நிதி சேர்ப்பதற்காக மேயர் ஒரு கூட்டம் கூட்டினார். விசேஷ அழைப்பிற்கு இணங்கி குமாரும் வந்திருந்தான். சிருஷ்டியும் சிதைவும் என்ற அவனுடைய படம் மேடையில் வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு இளம் பெண் ஒரு தொட்டிலை நோக்கி ஓடுவது போல் ஒரு தோற்றம். பகைப்புலத்தில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்து கொண்டிருந்தது. பூகம்பச் செய்தியை கேட்ட அன்று அவன் தன் துன்பத்தை வெளியிட்ட படம் அது. இதை பற்றித்தான் பேனாவில் விஷம் கொண்ட கலா விமர்சகர் பேட்ரிக் ஸ்லாஷர் எழுதினார். கட்டிடங்கள் இடியும் சத்தமே காதில் கேட்கிறது. பூகம்பத்தின் நடுக்கம் படத்தில் ஊடுருவிச் செல்கிறது. படத்தின் அருகில் சென்றால் கட்டிடங்கள் நம் தலையில் விழுமோ என்று பயமாயிருக்கிறது. அப்பெண்ணின் உருவத்தை பார்க்கும் எவனாலும் கண்ணீர் உகுக்காமல் இருக்க முடியாது. மேடையில் பூகம்பத்தை பற்றி பலர் செய்த பிரசங்கங்களுக்கு அப்படம் திருஷ்டாந்தமாக விளங்கிற்று. அதை பார்த்து பரிதவித்த ஜனங்கள் ஆயிரக்கணக்கான பணம் கொடுத்து உதவினர். அப்படத்தை கல்பகத்தின் தந்தை காரியதர்சியாயிருந்த ஒரு சங்கத்திற்கு குமார் பரிசாக அளித்து விட்டான். மறுநாள் அச்சங்கத்தின் புத்தகாலயத்தில் அப்படத்தை எங்கு வைப்பது என்பது சங்கத் தலைவியும் குமாரும் ஆலோசித்துக் கொண்டிருந்தனர். குமாரின் வருங்கால வாழ்க்கையை பற்றி பேச்சு வந்தது. இனி எனக்கு உயிர் வாழ என்ன இருக்கிறது என்று அப்படத்தை பார்த்த வண்ணம் சொன்னான் குமார். இனி என்ன செய்வது? எங்கேயாவது யாத்திரை போகலாம் என்று இருந்தாலும் வாழ்க்கையில் எனக்கு ஆதரவு இல்லை என்றான். என்ன மிஸ்டர் குமார் இப்படி சொல்கிறீர்கள்? உங்கள் கலை என்றாள் தலைவி. கலை, ஆம், அதோ இருக்கிறது என் கலை, என் சிருஷ்டி. அது எனக்கு மன நிம்மதி அளித்ததா? ஆம், நான் உங்களுக்கு புத்தி சொல்ல தகுந்தவள் அல்ல, இருந்தாலும் என்று சற்று அனுதாபத்துடன் கூறினாள் தலைவி. அச்சமயத்தில் சுமார் 1.5 வயதுள்ள ஒரு குழந்தையுடன் சரோஜா அங்கு வந்து சேர்ந்தாள். அக்குழந்தை சிருஷ்டியும் சிதைவும் என்ற அப்படத்தை பார்த்ததும் அம்மா என்று கூவிக்கொண்டு அதை நோக்கி பாய்ந்தான். குமாரை கண்டதும் சரோஜா சட்டென நின்றாள். குமார் ஆச்சரியத்துடன் அக்குழந்தையை பார்த்தான். அவன் கேட்கவிருந்த கேள்விக்கு சரோஜா பதிலளித்தாள். ஆம், சந்தானத்தின் குழந்தை. ஆச்சரியமாக தப்பியதாக சொல்லப்பட்ட குழந்தை இதுதான். இக்குழந்தையை மீட்ட மறு நிமிஷம் கல்பகம் உயிரிழந்தாள். குமார் கைகளை விரித்தான். அக்குழந்தை சந்தோஷத்துடன் அவனிடம் பாய்ந்தது. துக்கமும் சந்தோஷமும் கலந்த அளவிட முடியாத ஒருவித உணர்ச்சியுடன் குமார் தலைவியை பார்த்தான். நான் சொன்னது தவறு. எனக்கு வாழ்க்கையில் ஆதாரம் இருக்கிறது. இதோ இக்குழந்தை. குமார் தொண்டை அடைத்து கொண்டது. அதற்கு மேல் அவனால் பேச முடியவில்லை.